அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். விமர்சனங்களை ஏற்றுக்கொள்பவர்களே சிறந்த மனிதர்கள் அப்படின்ற அடிப்படையில் இந்த சேனலை நம்ம தொடங்கியிருக்கோம். அதை தாண்டி பெரிய பரபரப்பான செய்திகள் நம்ம தேசிய அரசியலும் பார்க்க போகிறோம், இல்லை தமிழ்நாடு அரசியலும் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம தமிழ்நாடு அரசியலில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, சங்கியாக இருந்த இவர் வந்து திருந்திட்டார் அப்படின்ட்டு இந்த வீடியோ பதிவு ரெண்டு நாளாக ரொம்ப வைரலாக இருக்குது. இந்த வீடியோ பதிவை நான் உங்ககிட்ட பார்க்க காட்டுறேன். ஏற்கனவே பார்த்துருந்தீங்கனாலும் சரி, இல்லை புதுசாக பார்க்குறவங்களும் கொஞ்சம் ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருக்கும். முதல்ல இந்த வீடியோ பதிவை பார்த்துருங்க.
ஜெய் ஸ்ரீராம். நான் அயோத்திக்கு போறேன்னு சொன்ன வீடியோல எல்லாருமே என்ன சங்கி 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 தலைவா அப்படின்னு சொல்றீங்க. ஏன் என்ன அப்படி சொல்றீங்கன்றது எனக்கு தெரியல. ஒருவேளை இந்துக்களாகிய எங்களை நீங்க சங்கின்னு சொல்றீங்களா? அயோத்திக்கு போற ஆசையே விட்டு போச்சு. ஒரு பாத யாத்திரையா போற ஆசையே எனக்கு விட்டு போச்சு. அதை விட பெரிய கஷ்டம் என்னன்னா, இனிமேல் கோவிலுக்கே போக கூடாதா அப்படின்ற நிலைமையா எனக்கு இருக்கு. ம்? அப்படி சங்கி சங்கின்னு கமெண்ட் பண்றீங்க. நம்ம குடியரசு தலைவிக்கு ராமர் கோவில்ல அனுமதி மறுக்கப்பட்டுருச்சு, சரிங்களா? நம்ம நாடு எவ்வளவு பெரிய இந்திய நாடு, கேவலமான நாடுன்னு பாருங்க. காரணம், அவங்க ஒரு விதவை, ஒரு பழங்குடியினர், ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள்னு அனுமதி மறுக்கப்பட்டுருச்சு. அப்ப நம்ம நாடு எவ்வளவு பெரிய கேவலமான நாடுன்னு பாருங்க. இந்திய நாடு வெளியில சொல்ல வெக்கமா இருக்கு.
எப்படி இருந்த மனுஷன் வந்து இப்படி திருந்திட்டாரு? இது வந்து என்னவா டேக் பண்ணி போட்டிருந்தாங்கன்னா, இனி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சங்கிகளுடைய நிலைமை இதே தான் என்று பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறாங்க. பட் எனக்கு என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு வீடியோ பதிவிலும் கொஞ்சம் தாடி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, முடி முன்னந்ததை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மேபி அந்த பச்சை கலரில் இருக்கிறது வந்து இதுக்கு முன்னாடி எப்பயோ வெளியிட்டிருப்பாங்களான்னு ஒரு சந்தேகம் ஒன்று. இல்லை இவர் ஆர்டிஸ்ட்டாக இருக்குமா, ஏதாவது ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக, இல்லை இவர் அங்கேயோ ஒரு மூலையில் இது மாதிரி இதுக்குன்னே இது மாதிரி ஒரு ஆளாக இருப்பாங்க, அவரை வச்சு காமெடியாக பண்ணுறாங்களா அப்படின்றது எனக்கு சந்தேகமாக இருக்குது. இல்லை நிஜமாகவே இருக்குமா அப்படின்றதும் ஒரே புரியாத புதிராக இருக்கிறது வீடியோ பதிவு. ஆனால் பெரிய அளவுக்கு இந்த வீடியோ பதிவு இதுக்கப்புறம் பாருங்கள் பயங்கரமாக ட்ரெண்டாக போகுது. பெரிய நியூஸ் சேனல் எல்லாத்தையும் பெரிய அளவுக்கு பேச போகிறாங்க. மேபி நாளையோ நாளை மறுநாளோ நான் உங்களுக்கு இதை காட்டுறேன். நல்லா இருந்தது வீடியோ பிஃபோர் ஆஃப்டருடைய ரியாக்ஷன் இது எல்லாமே. இதை பற்றின கருத்துக்கள் உங்களிடம் வரவேற்கப்படுகிறது. மற்ற சுவாரஸ்யமான செய்திகளை இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் சே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். தொகுதி பங்கீடுகள் அப்படின்னு சொல்லும்போது பிஜேபியோட அமமுக வந்து ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் கன்ஃபார்ம் தான்ற மாதிரி, கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி ரெண்டு தொகுதி அடங்கிய விருப்பப்பட்டியலில் அதில் பதினோரு முதல் ஒரு பதினஞ்சு கேட்குறோன்னு இருக்காங்க. அப்போ அமமுகவுக்கு ஒரு பதினொன்றுலேருந்து பதினஞ்சுனா பிஜேபியோட கூட்டணியில் சொல்கிறேன் நான்.
பிஎம்கே கிட்டேயும் பேசிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் தொகுதி பங்கீடு கொஞ்சம் இழுப்பறியாக இருக்குது, ஒரு பதினொன்றுலேருந்து ஒரு பதினஞ்சு பன்னெண்டு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு ஜி கே வாசன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். தேமுதிக உள்ளே வராங்க. அப்போ அவங்களும் வந்து ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து கேட்பாங்க. அப்போ ஃபைனலாக பிஜேபியே போட்டி எடுத்துக்கு ஒரு ரெண்டு மூணு ஒதுக்கிட்டு மீதெல்லாம் கூட்டணி கட்சி எடுத்துக்கிறாங்களா இல்லை என்ன அடிப்படையிலன்னு தெரியல. பட் எல்லாரும் விருப்பப்பட்டியல் கேட்குறாங்க. ஸோ திமுகவுக்கு அந்த நிலைமை அப்படின்னா எங்கேயும் அதே நிலைமை தான் போல். இதில் என்ன அப்படின்னா ஏடிஎம்கே சார்பாக சி வி சண்முகம் அவர்கள் வந்து பிஎம்கேனுடைய ராமதாஸ் அவர்களோட வீட்டில் போயிட்டு நேரடியாகவே சந்திச்சிருக்கிறாரு. ஸோ கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தைகள் ஏடிஎம்கேவும் பிஎம்கே கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப பரபரப்பான சூழ்நிலையில் எந்தெந்த கூட்டணி எங்கெங்கே அமைப்பாங்க அப்படின்றது பயங்கரமாக படுமும்முரமாக பேசி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதை தாண்டி கனிமொழி அவர்கள், கனிமொழி எம்பி அவர்கள் பேசிய வசனம் தான் இன்றைக்கி மிகப்பெரிய அளவுக்கு பரவி இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் நம்மளுடைய கனவு என்ன அப்படின்னா ராமசாமி ராஜ்யம் உருவாக்க வேண்டும். அங்கே வேறு ராஜ்யத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நம்ம வந்து ராமசாமி ராஜ்யம் வந்து உருவாக்கணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்மளுடைய மிக முக்கிய குறிக்கோள், நாடு தழுவிய அளவில் உருவாக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. சரி, அதே போல் மோடி அவர்கள் இப்போ பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி திருப்பூரில் இருக்கிற எண்மண் எண் மக்கள் யாத்திரை முடிகிற சமயத்தில் வந்து கலந்துக்க போகிறாருன்னு சொன்னாங்கல்ல. ஸோ பிஜேபி சார்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து மிகப்பெரிய இதுவரை யாரும் நடத்தாத ஒரு கூட்டத்தை நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஒரு ஐநூற்றி முப்பது ஏக்கர் நிலம், முந்நூறு ஏக்கர் பார்க்கிங்கு, நூறு ஏக்கர் மாநாடு பந்தல், ஒரு அஞ்சு லட்சம் சேரு, பத்து லட்சம் தொண்டர்கள், எழுபத்தஞ்சு லட்சம் லட்சம் ஸோ எழுபத்தஞ்சு ஏக்கர் ஃபுட் ஸ்டாலு, இது எல்லாமே வைக்க போகிறோம். மிகப்பெரிய அளவுக்கு தமிழகத்தில் யாருமே நிகழ்த்த முடியாத அளவுக்கு நாங்கள் நிகழ்த்துறோம், அந்த சாதனையை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள் பிஜேபி சார்பாக. அண்ணாமலை அவர்களும் அதுதான் சொன்னாங்க. அண்ணாமலை அவர்கள்னு வரும்போது இன்னொரு விஷயம் நேற்று ரொம்ப ட்ரெண்டிங்காக பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. துரைமுருகன் அவர்கள், நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள்கிட்ட கேள்விகள் கேட்கப்பட்டதுக்கு, அமலாக்கத்துறையெல்லாம் எப்போனாலும் என் வீட்டு கதவெல்லாம் வந்து தட்ட வேணாம், நான் எப்பயுமே ஓப்பன்லேயே தான் விட்டு வச்சுருக்கிறப்பெல்லாம் ஈஸியாக உள்ளே வந்துடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டதுக்கு அவர்கிட்ட இடக்கு முடக்கான கேள்விகளை ஒன்று கேட்டு அவர் வாயிலிருந்து என்ன சொல்லிட்டாருன்னா, அண்ணாமலை என்ன எக்கனாமிக்ஸ் படித்தாரா, அவர் இங்கே வந்து முன்னேறலன்னு சொல்கிறதுக்குன்ற மாதிரி அவரை சொல்ல, உடனே பதிலுக்கு அண்ணாமலை அவர்கள்கிட்ட போய் கேட்ட உடனே நான் வந்து எக்கனாமிக்ஸ் ஏதோ கொஞ்சம் ஐஐஎம்மில் படிச்சிருக்கேன், அப்படி எம்பிஏ படிச்சிருக்கேன்னு அவர் சொன்ன உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி பதிலாக அமைஞ்ச உடனே இன்றைக்கி என்ன பண்ணிட்டார் அவர், பே செய்தியாளர்கள் கேட்க வந்து, எப்பா நான் உங்ககிட்டலாம் பேசலை, நீங்கள் நான் ஒன்று சொன்னால் நீங்கள் எதையோ இழுத்து விட்டு கடைசியில் எங்கேயோ மாட்டி விட்றீங்க, நீங்கள் நீங்கள் கிளம்புங்க மேலாம் உங்ககிட்டலாம் பேசுகிற மாதிரி இல்லைப்பா, போயிட்டே இருக்கிற அளவுக்கு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ பெரிய ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாக இருந்தது. இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் தேசிய அரசியல் பக்கம் நம்ம உள்ளே போகலாம். தேசிய அரசியல் பக்கம் உள்ளே போகும்போது சண்டிகர் சண்டிகர் அப்படின்னா ஆம் ஆத்மியினுடைய கட்சி பஞ்சாப் இருக்குல்ல, அங்கே மேயர் தேர்தல் நடந்தது இல்லையா? மேயர் தேர்தலில் ஆம் ஆத்மியோட கூட்டணி இருபது பேர் இருந்தாங்க, பிஜேபியோட கூட்டணி பதினாறு பேர் தான் இருந்தாங்க. பட் ஆனால் ஜெயிச்சது பிஜேபியோட கூட்டணி. காரணம் என்ன, ஆறு வந்து செல்லாத ஓட்டாக போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து சண்டிகர்னுடைய அங்கே கோர்ட்டில், கீழே கோர்ட்டில் அப்போ அப்ளை பண்ணாங்க, தடை விதிக்க முடியாதுன்னு சொன்னோடனே எங்கள் மேலே அப்ளை பண்ணிட்டாங்க. இதனால் உச்சநீதிமன்றம் இந்த விசாரணை எடுத்துக்கிட்டு காட்டமான ஒரு பதிலை வந்து கொடுத்துருக்காங்க. வாக்கு சீட்டில் பேனாவில் மாற்றுறது அப்பட்டமாகவே தெரியுது. இது மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலை. தேர்தல் அதிகாரி மீது வழக்கே பதியப்பட வேண்டும். தேர்தலினுடைய முழு வீடியோ பதிவை இன்னைக்கு சா சாயந்தரத்துக்குள்ளே எனக்கு வந்தாகணும். அது இல்லாமல் அவர் வந்து நேரில் வந்து சமர்ப்பிக்கணும். அது இல்லாமல் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், சுப்ரீம் கோர்ட் இதை வாட்ச் பண்ணிகிட்ருக்கு, உச்சநீதிமன்றம் இதை வாட்ச் பண்ணிகிட்ருக்கு, அவர்கிட்ட சொல்லி வைங்கன்ற மாதிரி வந்து மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலை நிகழ்த்தியிருக்கிறது. இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், இது ஜனநாயகத்துக்கே ஒரு கேடு விளைவிக்கும்ன்ற அளவுக்கு கடுமையான ஒரு காட்டத்தை தெரிவித்திருக்கிறாங்க அந்த எலெக்ஷன் அதிகாரிக்கு. காரணம், அந்த வீடியோ பதிவு கூட வைரலாக இருந்தது. நார்மலாக அவர் சைன் பண்ணும்போது இந்த கேமராவை பார்த்து திருத்துறாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சைன் பண்ணுறதுக்கும் திருத்துறதுக்கும் வித்தியாசங்கள் நிறைய தென்படுகிறது. அதுக்கான வீடியோ பதிவுகளை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பதிவு மேலிருந்து அவர் சைன் பண்ணுறாரு இல்லையா, மேலிருந்து எடுக்கப்பட்டதான் சொல்கிறது. இது பரபரப்பாக பேசப்படுகிறது. நேற்று மாலையிலிருந்து ரொம்ப பெரிய விஷயமா வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் இன்னொரு விஷயம் கூட என்ன அப்படின்னா, வேர்ல்டுலே largest single location copper manufacturing எங்கே போயிட்டுருக்கு? குஜராத்தில். அதானி குரூப்ஸோட கம் டைப் பண்ணி இப்போ குஜராத்தில் ஆல்மோஸ்ட் வந்து ஓப்பன் ஆக போகுது. இது வந்து எந்த ஆங்கிளில் பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும்போது காப்பர் தொழிற்சாலை வந்து இங்கே மக்களுக்கு கேடு விளைவிக்கிறது. ஏன் இவ்வளோ விவரமாக இருந்தால் குஜராத்தில் மோடி அவர்கள் அங்கே வச்சிருக்கலாம்ல, அப்போ தமிழர்கள் இழிச்சவாயர்கள், அதனால் இங்கே ஒரு காப்பர் கம்பெனியை வச்சு அந்த கழிவு நீரை இங்கே இருக்கக்கூடிய மக்களை முட்டாளாக்குகிறார்கள்ன்ற அளவுக்குலாம் சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா அங்கே ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ இதனால் பலனடைய போகிறது அங்கே குஜராத்தில் இருக்கக்கூடிய மக்களா இல்லை தமிழக மக்களா, யார் யார் பலன் பெற்றார்கள் என்பது தான் இதுக்கப்புறம் வெளிச்சம் இது. ஆனால் எது எப்படியோ அதில் வேலை செஞ்ச மக்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாதான் என்ன, எதுவுமே ஒரு கேள்விக்குறியாக இருக்குல்ல. இதுவும் விமர்சனக்கு விமர்சனத்திற்கு உட்பட்டது. டெல்லியில் இன்று காலையில் ஆம் ஆத்மியினுடைய செய்தி தொடர்பாளர், முன்னணி நிர்வாகிகள், இவரோட பிஏ, அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோட பிஏ வீட்டில் மிகப்பெரிய அளவுக்கான சோதனை. குறிப்பாக என்னென்னா, இன்றைக்கி ஒரு பத்து மணிக்கு யூடியூப்பில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டருக்கு சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நாங்கள் வெளியேறன்னு சொன்னாங்க. அது சொன்னதுக்கப்புறம் பார்த்தோன்னா பெரிய அளவுக்கான பரிவர்த்தனை, பண பரிவர்த்தனை விஷயத்தில் நாங்கள் தேர்தல் வேட்டையில் ஈடுபட்டோம் அப்படின்றத ரொம்ப பரபரப்பாக பேசியிருக்காங்க. நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோழிக்கோட்டில் ஒரு பிஜேபியோட ஒரு மினிஸ்டர் ஒருத்தர் வந்து ஒரு லேடி மினிஸ்டர் பேசும்போது பாரத் மாதா ஹி அப்படின்னு பண்ணி ஜேன்னு சொல்லணுன்னே ரொம்ப கோபம் அடைஞ்சிட்டாருன்ற ஒரு வீடியோ பதிவு பார்த்தோம்ல. இப்போ இன்னொரு பதிவு நம்ம பார்த்துக்கணும். அதை ஏற்றுக்கிட்டால் இதையும் நம்ம ஏற்றுக்கணும். நம்ம ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஜிஎஸ்டியால் யார் பலன் பெற்றீங்க? ஏதாவது கை ஒருத்தர் ஒருத்தர் கூட இல்லை. இப்போ ஜிஎஸ்டியால் யாரா பலன் பெற்றவங்க இருக்கீங்களா, கை தூக்குங்க அப்படின்னு எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, ஏதோ கை தூக்க சொல்கிறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கையை தூக்கிட்டாங்க. நகி நகி நான் கை தூக்க சொன்னது அதுக்கு இல்லை, இறக்குங்க இறக்குங்க. அதான் இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, மக்களுக்கு வரும்போதே ட்ரைனிங் கொடுக்கணும். என்ன கேள்வி கேட்பாரு, அந்த கேள்வியை நம்ம புரிஞ்சுக்கணும். வர்றவங்க எல்லாமே தலைவர் பேசுவார் புரிஞ்சுக்கணுன்ற அடிப்படையிலேயே எல்லாமே வராங்க. இப்போ சமீபத்தில் நடத்தப்பட்ட நம்ம கூட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தலைவர் பேசும்போது உட்காந்து சீட்டெல்லாம் விளையாடிட்டு இருக்காங்கன்ற வீடியோ பதிவுலாம் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்ல. ஸோ இது மாதிரியான பதிவுகள் பார்க்கும் பொழுது என்னென்னா, மக்கள் கூட்டத்தை கூட்டுறதுக்காக எப்படியாவது கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வரும்போது இது நான் சொல்லும்போது உங்களுக்கு திருப்பூர்லேயே அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் கூப்பிட்றேன்னு சொல்கிறாங்கல்ல, அங்கேயும் இதே நிலைமையை நம்ம பார்க்கலாம். அதை தாண்டி இது மாதிரி கூப்பிட்டு வரும்போது என்னென்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த மக்கள் ரியாக்ஷன் பண்ணுறாங்கன்னா தலைவருக்கே ஒரு சில நேரத்தில் சொம்பு கொடுத்துட்றாங்க. சரி, இது இப்போ என்ன பெரிய விஷயம்னா, தென் மாநிலங்களை வந்து பிரிக்கணும், தனி நாடு கேட்குறாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு பிபிசி ஊடகம் வந்து ஒரு புதிய புதிய புதிர் வந்து போட்டுட்டாங்க. ஏன்னா தொடர்ந்து இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய டிஎம்கே ஐடிவிங்லேருந்து மீதி எல்லாம் பிரதானமாக என்ன போட்டிருக்காங்க அப்படின்னாங்கன்னா, நம்ம தென் மாநிலங்களுக்கு குறைவாக வரி காசு ஒதுக்குறாங்க நம்ம கட்டுற டேக்ஸை விட, மீதி எல்லாத்துக்கும் வந்து அதிகமான அமௌண்ட் வந்து ஒதுக்குறாங்க. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமான நிதிகளை ஒதுக்குறாங்கன்னா இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தோம். இருந்தாலும் நான் இன்னொரு தடவை நம்ம தெளிவாக சொல்லிடலாம். ஆக்சுவலாக நூறுரூபான்ற அடிப்படையில் தமிழகத்துக்கு இருபத்தொம்போது புள்ளி ஏழு பைசா ஒதுக்குறாங்கன்றாங்க. அதை விட கர்நாடகா ரொம்ப புலம்பியிருக்காங்க, பதிமூணு புள்ளி ஒம்பது பர்சன்ட் தான் ஒதுக்கி இருக்கிறாங்கன்னு. இந்த இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயம் கூட சொல்கிறேன். இதற்கு முன்னாடி எடியூரப்பா இருந்தார். எடியூரப்பா பிஜேபியை சார்ந்திருக்கும் போது அவரே பிஜேபியை வந்து சொன்னார், இது மாதிரி எங்களுக்கு ஃபண்டிங் வந்து ஒதுக்கலை, ரொம்ப குறைவாக ஒதுக்குறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அவரே சொல்லியிருந்தார். அதே போல் எல்லாத்த விட ஓவராலாக மகாராஷ்டிரா மட்டும்தான் ரொம்ப கம்மியாக ஒதுக்கியிருக்காங்க, ஏழு புள்ளி ஏழு. இது யார் இருக்காங்க அப்படின்னாங்கன்னா அதில் பிஜேபி இருக்காங்க. அதே போல் ஓவராலாக அதிகமாக ஒதுக்கி இருக்கிறது எங்கன்னு அப்படின்னா அருணாச்சல் பிரதேசில். இந்த லாஸ்ட்டில் பாருங்கள், நூறுரூபா டேக்ஸ் கட்டினாங்கன்னா நாலாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு ரூபா. அடுத்து பாருங்கள் நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், இங்கே பெரிய அளவுக்கான நிதிகளை ஒதுக்குறாங்க. இதில் பீகாரில் பாருங்கள், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒடிசா, இது எல்லாத்துக்கும் அதிகமான ஃபண்டு ஒதுக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தை விட இன்னும் அதிகமான நிதிகள் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய அந்த அதாவது இந்த சீனாவில் இருக்கக்கூடிய பார்டர் பகுதியில் அதிகமான நிதிகளை ஒதுக்குறாங்க. முப்பத்தி ஒன்று மூணு புள்ளி பர்சன்ட்னா குஜராத். ஆக்சுவலாக இங்கே எப்படி இங்கே செய்திகளை வந்து மக்கள்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, அங்கே பிஜேபி ஆளுற மாநிலத்தோட கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லை, காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலத்துக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு தகவலையும் நம்ம இந்த இடத்துல சொல்லிடலாம். ஏன்னா இமாச்சல் பிரதேசம் வந்து இப்போ காங்கிரஸ் ஆண்டுட்டு இருக்காங்க. அங்கே கூட பார்த்தோன்னா நூற்றி எழுபத்தி நாலு ரூபா பக்கம் வந்து ஒதுக்குறாங்க. சரி, இன்னொரு விஷயம் என்னென்னா, நிஜமாவே இது பாகுபாடு பார்க்குறாங்களா, எதன் அடிப்படையில் பிரிக்கிறாங்க அப்படின்னும் போது பார்க்கும்போது ஒரு ஆளுக்கு தனிநபராக அந்த வரி பகிர்வு வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா ஆவரேஜாக வருது ஒரு சிங்கிள் பர்சனுக்கு வந்து டேக்ஸ் கட்டுறவங்களை பேஸ் பண்ணி. அதில் தமிழ்நாடு ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா ஒதுக்குறாங்க. கேரளாவுக்கு ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு, கர்நாடகா ஆ ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொன்று, ஆந்திரா பாருங்கள் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பக்கமே வந்துருச்சு அவங்களுக்கு. தெலுங்கானா, மகாராஷ்டிரா பாருங்கள் ஆறாயிரத்தி ஐம்பது, கோவா பாருங்கள் இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு ஒதுக்கியிருக்காங்க ஆவரேஜ் பேஸில் நான் சொல்கிறேன் நான். உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் பாருங்கள் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது. இது எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு விஷயம் என்ன புரியுது அப்படின்றது நான் ஃபைனலாக சொல்கிறேன். அருணாச்சல் பிரதேஷ்லாம் இருக்கிறதுலே அதிகம், ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா, மேகாலயா மேகாலயா பாருங்கள் இருபத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டு. இமாச்சல் பிரதேஷ் வந்து இப்போ யார் இருக்குன்னா காங்கிரஸ் தான் இருக்காங்க. அவங்களுக்கு பதிமூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு. நம்மளை விட பஞ்சாபுக்கு பாருங்கள் அதிகமாக ஒதுக்கியிருக்காங்க. ஹரியானா நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது. அதே போல் ஜார்க்கண்ட் பாருங்கள் நம்மளை விட பத்தாயிரத்தி தொள்ளா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, இதுவுமே அதிகமாக தான் ஒதுக்கியிருக்காங்க. பெங்கால் கூட பாருங்கள் நம்மளை விட அதிகமாக தான் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக நம்ம பேசும்போது என்னென்னா எல்லாத்தையும் தான் பேசணும். இதை எதெல்லாம் எதன் அடிப்படையில் இது வந்து பிரிக்கிறாங்கன்னா மக்கள் தொகை, வாழ்வியல் முன்னேற்றங்கள், அவங்களுடைய அடிப்படை பேஸில் வந்து நார்மலாக பிரிப்பாங்க. ஒரு ப்ரைம் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ தமிழ்நாடை சேர்ந்த ஒருத்தர் பிரதமர் ஆகிட்டார் அப்படின்னாருன்னா, ஏன்னா அன்பில் மகேஷ் அவர்கள் கூட சொல்லியிருக்கிறார்ல கூட்டத்தில், திமுக கூட்டத்தில் சொல்லும்போது ஒரு கை பார்ப்போம், பிரதமர் பதவின்னு வந்துட்டால் ஒரு கை பார்ப்போம்னு சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில் இப்போ திமுகனுடைய த தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ பிரதமர் ஆகிட்டார்னா இப்போ தமிழ்நாடுக்கு அதிகமாக ஒதுக்க முடியுமா அப்படின்னா அவங்க கையில் கிடையாது. இது ஒட்டு மொத்தமாக நிதி கமிஷன் ஒதுக்குறது. அப்படின்னா குஜராத் இவங்க அதிகமாக ஒதுக்கி இருக்கலாமே. குஜராத்துக்கு வந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு தான் இருக்குது. இதனால் நீங்கள் உடனே எனக்கு ஒரு பட்டத்தை கட்டணும்னு நினைக்காதீங்க. இருக்கிற உண்மைகளை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமைகள். இது வந்து ஒரு அரசியலுக்காக பேசப்பட்ட டைலாக்காக எடுத்துக்கலாம். அதை தாண்டி கொஞ்சம் இந்த ஃபண்டு ரிலீஸ் பண்ணுறதுல எதுக்குற நான் கொஞ்சம் இதுக்கு டிலே பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அப்படின்னும் போது எனக்குள்ள ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சுது. இதெல்லாம் இந்த அளவுக்கு தமிழ்நாடு நம்மளுக்கு நம்ம எவ்வளோ கட்டுறோம், எனக்கு இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு கூட ஒரு பர்சனலாக ஒரு கேள்வி வந்துச்சு. நான் கூட பெருசாக நிறையா டேக்ஸ் கட்டுறேன், எல்லாம் பண்ணுறேங்க, ஆனால் அந்த ஆயிரம் ரூபாய் வந்து எங்களுக்கு கொடுக்குறீங்களா? கொடுக்கறது இல்லையே. தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கான முன்னுரிமை கொடுக்குறாங்க, ஆனால் ஃபண்டு டேக்ஸ் வந்து இங்கே அதிகமாக எங்கள் கிட்ட தான் வாங்குறாங்க. விவசாய கடன் தள்ளுபடி செய்கிறாங்க, ஆனால் நாங்கள் தான் டேக்ஸ் அதிகமாக கட்டுறோம். பெண்களுக்கான இலவச பேருந்து, ஏழை மக்களுக்கான குறைந்த மின்சார கட்டணம், இது எல்லாமே எங்கெங்கே குறையுதோ அங்கே கொடுத்து நிவர்த்தி பண்ணுறது தான் ஒரு அரசாங்கத்தோட கடமையும் கூட. அந்த கடமையை யாராக இருந்தாலும் கரெக்டாக நிவர்த்தி பண்ணாங்கன்னா அது கரெக்டாக இருக்கும்னு தோணுது இல்லைங்களா? இப்போ வந்து மெட்ராஸ் மட்டும் அதிகமான டேக்ஸ் கட்டுறாங்க, இப்போ கோயம்புத்தூர் கம்மியாக கொடுக்குறாங்க, இன்னும் இந்த பக்கம் தென் மாவட்டங்களுக்கு அதிகமாக குறை குறைச்சி தான் கொடுக்குறாங்கன்னு ஒரு புகார் எழ ஆரம்பிச்சதுன்னா தமிழ்நாடு தடுமாற ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி தான் நம்ம இந்தியா லெவலில் பார்க்கும்போது இதை உள்ள போ உள்ள நுழைந்த பிபிசி என்ன பண்ணிட்டாங்க, தனி நாடு கேட்குறாங்க அப்படின்னும் போது தனி நாடு கோரிக்கை இன்னொரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல நம்மளுக்கு கர்நாடகா வந்து எந்த பேஸுமே இல்லாமல் தண்ணி கொடுக்குறாங்களான்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் நம்ம தனி நாடுக்கான கோரிக்கையை இந்த பக்கம் வந்து கொண்டு போகலாம் நம்ம. ஸோ நேற்று மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்தது என்ன அப்படின்னா, இங்கே பாராளுமன்றத்தில் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே மோடி அவர்கள் பேசின ஒரு விஷயந்தான் வந்து பெரிய அளவுக்கு இருந்தது. அவர் பேசின மிக முக்கியமான டைலாக் என்னென்னா, நாட்டை கொள்ளையடிக்க விட மாட்டோம், கொள்ளையடித்த பணத்தை வந்து திரும்ப பெறாமல் விட மாட்டோம்ன்ற ஒரு டைலாக். அப்புறம் காங்கிரஸ் ஆட்சியில் அமலாக்கத்துறை வந்து ஐயாயிரம் கோடி தான் எடுத்தாங்க, ஆனால் நாங்கள் வந்து ஒரு லட்சம் கோடிக்கு மேலே பறிமுதல் பண்ணியிருக்கோம். ஸோ எதிர்கட்சிகள் வந்து அந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வழக்கம் போல் சன் டிவி என்ன பண்ணாங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் விவசாயிகள் ஏமாற்றப்பட்டனர்ன்றதுக்கான டெம்ப்ளேட்டை நீங்கள் பார்த்துக்கோங்க, விவசாயிகள் அடித்த ஒரு வீடியோ பதிவை வந்து போட்டிருந்தாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். நாங்கள் வந்து முந்நூறு தொகுதிக்கு மேலே முந்நூற்றி எழுபதுக்கு மேலே வருவோம், ஓவராலாக எங்கள் என்டிஏ கூட்டணி நானூறு பக்கம் வரும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து எங்களுடைய பத்து வருட காலத்தில் நாங்கள் காங்கிரஸோட மிகப்பெரிய அளவுக்கு முன்னேறி இருக்கிறோம், காங்கிரஸ் கொடுத்த கேஸ் கனெக்ஷனை விட நாங்கள் பெரிய அளவுக்கு கொடுத்துருக்குறோம்ன்ற அளவுக்குலாம் நிறைய சொன்னாங்க. இருந்தாலும் எதிர்கட்சிகள் என்ன சொன்னாங்கன்னா, உங்களோட ஆட்சி காலத்தில் ஏற்றப்பட்ட விலைவாசி உயர்ற உயர்வாக இருக்கட்டும், இது எல்லாமே மோடி ஆட்சி காலத்தில் தனிப்பட்ட முறையில் ஏடியை வைத்து பழி வாங்குறது, இது மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் சொன்னாங்க. இதற்கு முன்னாடி ஏழை ஒரு ஏழை மகன் அப்படின்னு சொல்லப்பட்ட நீங்கள் இன்றைக்கி வந்து ஓபிசின்ற ஒரு பரிந்துரையை சொல்கிறீங்க, மாற்றி மாற்றி பேசுகிறீங்கன்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல்களை கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.